குட்டி சுட்டி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பனை ஏறி எப்படி பதநீர் எடுக்கிறது, அதை பக்குவமாக காய்ச்சி எப்படி கருப்பட்டி ஆக்குறது அப்படின்றத ஆரம்பம் முதலே பார்க்க போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ பனையில் ஏறுறாங்க பாருங்கள். அதுலேருந்து நேற்று ரெடி பண்ணி வச்ச பதநீர் இன்னைக்கு அப்படியே பாருங்கள், கலையத்தில் எவ்வளோ பதநீர் வந்திருக்குன்னு. அந்த பதநீரை இந்த குவளையில் ஊற்றுவாங்க பாருங்கள். ஊற்றியாச்சு. இனி நாளைக்கு வேண்டி அதே பாத்திரத்தில் இந்த பாருங்க சுண்ணாம்பு போட்டு கலக்கி வச்சுட்டு அந்த குடுவையில் அந்த இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், நேற்று முதல்ல எடுத்த இருக்கு இல்லையா, அந்த பதநீர் வந்தது இல்லையா, அதையெல்லாம் கட் பண்ணி விடுறாங்க. கட் பண்ணி விடுறது எதுக்காகன்னா, புதுசாக பதநீர் அதுலேருந்து ஃபார்ம் ஆகி வர்றதுக்காக கட் பண்ணி விடுறாங்க பாருங்கள். லைட்டாக மெலிசாக கட் பண்ணி விடுறாங்க பாருங்கள். இதை இனி அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கலையத்தில் வச்சு கட்டிடுவாங்க பாருங்கள். அப்படியே எல்லாத்தையுமே அப்படியே கலையத்தில் வச்சு கட்டிட்டு அந்த பதநீரை எடுத்துட்டு இறங்கி வராங்க பாருங்கள். இறங்கி வந்துட்டாங்க. இனி இந்த ஒரு பனையிலேருந்து எடுத்தது மட்டும் இல்லை, அநேக பனையிலேருந்து எடுத்த பதநீரை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்து ஊற்றுறாங்க பாருங்கள். இன்னும் நிறைய இல்லை, ஸோ இன்னும் இதுக்கு அதையும் ஊற்றுவாங்க. இந்த வெள்ளையாக பச பசையாக வர்றது வந்து அந்த சுண்ணாம்போட குணத்தினால அப்படி வருது பாருங்க. அடுத்து இதை வந்து இனி ஒரு பானையில் இது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. இனி பானையில் ஊற்றி வீட்டுக்கு கொண்டு போவாங்க. இங்கே பாருங்க, பானை பெரிய பானையில் ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு இங்கே பாருங்க, அந்த கடைசியில் பார்த்தீங்களா ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன் கலர், அதெல்லாம் வந்து சுண்ணாம்பு. இதை பார்த்தீங்களா? அந்த அம்மா வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க பாருங்க. வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அந்த இனிப்பு பொருள் இல்லையா, ஸோ அதில் ஈக்கள் வந்து இருக்கும் இல்லையா, பூச்சிகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இதை இப்படியே ஊற்ற மாட்டாங்க பாருங்கள். அரிச்சு ஊற்றுறாங்க பாருங்கள். அதில் ஈயோ இந்த சுண்ணாம்பு கசடோ எந்த இது இருந்தாலும் அந்த அந்த பாத்திரத்தில் போகாமல் அந்த அரிக்கிறதுலையே ஸ்டே ஆயிரும் பாருங்க. அதனால் அழகாக அரிச்சு ஊற்றி அந்த பெரிய குண்டா மாதிரி பட்ட பாத்திரத்தில் அரிச்சு ஊற்றுறாங்க பாருங்கள். இனி அப்படியே இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அப்படியே தீ மூட்டுவாங்க. அடுப்பில் தான் அந்த பாத்திரத்தை வச்சு ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அப்படியே தீ மூட்டுறாங்க பாருங்கள். தீ வச்சுட்டாங்க. இனி இது நல்லா கொதிக்கும். கொதித்து வந்து அது அப்படியே ஃபார்ம் ஆகி கருப்பட்டி பதத்துக்கு, கருப்பட்டி உருவாக்குறதுக்கு ஃபார்ம் ஆகி வரும்போது அதுக்கு பேர் இப்போ பாருங்கள். இதுக்கு நல்லா நல்லா கொதித்து நல்லா வரும் பாருங்கள். நல்லா கொதித்து இனி அப்படியே நல்லா இது பண்ணும்போது நல்லா கொதிச்சு
அம்மா அப்பா
பாருங்கள். அது வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இனி பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் அழகாக அந்த பாருங்கள் செட் ஆகிட்டு பாருங்கள். அழகாக லைட் ப்ரௌன் கலரில் வந்துட்டு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலரில் அழகாக வந்துட்டு இனி ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கொட்டாங்குச்சி உண்டுல்ல, தேங்காயோட ஓடு, அதை அதில் வந்து ஊற்றி வைப்பாங்க பாருங்கள். அதை நீட் பண்ணி கழுவி அழகாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். இதை இனி நிமித்து வைப்பாங்க. வச்சு அதில் ஊற்றுவாங்க. இனி ஊற்றுவாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டா ஊற்றிட்டு அது லைட்டாக காஞ்ச உடனே ரெண்டாவது மேலே கொஞ்சோண்டு ஊற்றுவாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் அழகாக ஊற்றி வைப்பாங்க பாருங்கள். எல்லாத்துலேயும் அழகாக ஊற்றிட்டுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் செட் ஆனோடனே செகண்ட் டைம் ஊற்றுறாங்க பாருங்கள். இதுதான். இதை வந்து ரெடி ஆனோடனே பாருங்க, தட்டி எடுக்கிறாங்க பாருங்கள். இதுதான் கருப்பட்டி. இதான் வந்து ஒரிஜினலாக கிடைக்கிற கருப்பட்டி. இதுதான் கருப்பட்டி செய்கிற முறை. நீங்கள் யாராவது கருப்பட்டி செய்கிறது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் கருப்பட்டி. உங்களுக்கு வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கருப்பட்டி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.